திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று பதினாறு, அதிகாரம் கேள்வி. இயேசுபிரான் இவ்வுலகில் வாழ்ந்தபோது ஏழை எளிய மக்களுக்கு பல உவமைகள் வழியாக உண்மைகளை உணர்த்தினார். மக்கள் பாவத்தை விட்டு விலகி இறைவனிடம் செல்ல வழிகாட்டினார். ஒரு நாள் இயேசு வழக்கம் போல கடற்கரையோரம் சென்றபோது மக்கள் கூட்டம் அவருடைய பேச்சை கேட்க ஆர்வமுடன் திரண்டிருந்தது. அவர்களை கண்டதும் தனது பேச்சை தொடங்கினார். ஒருவர் தனது நிலத்தில் விதைகளை விதைத்தார். விதைக்கும் போது சில விதைகள் வழியோரத்தில் விழுந்தன. பறவைகள் அவற்றை வந்து விழுங்கிவிட்டன. சில விதைகள் மண் இல்லா பாறை பகுதியில் விழுந்தன. அவை முளைத்தன. ஆனால் அங்கு மண்ணும் ஈரமும் இல்லாதால் வேர்விட முடியாமல் வெயிலில் காய்ந்து கருகிவிட்டன. வேறு சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை வளர்விடாமல் அமுக்கிவிட்டன. சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. ஆகவே கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். அதை கேட்ட மக்கள் கூட்டத்தினருக்கு அந்த உவமையின் பொருளை அறிய முடியவில்லை. அதை அறிந்த இயேசு அதன் உட்பொருளை விளக்கினார். வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிறிது நேரத்தில் அவர்கள் நினைவிலிருந்து அது அகன்றுவிடும். பாறை பகுதியில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். ஏதாவது துன்பம் நேர்ந்தவுடனே தடுமாற்றம் அடைந்து கைவிட்டு விடுவார்கள். முட்செடிகளுக்கு இடையில் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானோர் உலக கவலையும் செல்வமாயையும் அவர்களை நெருங்கிவிடுவதால் அதை பின்பற்ற மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டு நன்கு புரிந்து கொள்வார்கள். அதன்படி நடந்து சிலர் நூறு மடங்காகவும், சிலர் அறுபது மடங்காகவும், சிலர் முப்பது மடங்காகவும் பயனளிப்பார்கள் என்று கூறினார். ஒருவர் நல்ல சொற்களை சிறிதளதாவது கேட்டு அதன்படி நடந்தால் அது அவருக்கு சிறந்த பெருமையை கொடுக்கும் என்பதை எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தீயது கேட்டல் இழிவு, நல்லவை கேட்டல் உயர்வு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.